ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நண்டு வாங்கி அதை எப்படி க்ளீன் பண்ணி எப்படி நண்டு சூப்பு, நண்டு குழம்பு எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், நண்டை ஒன்று ஒன்றா செக் பண்ணுறேன். இது நல்ல நண்டா கெட்ட நண்டான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து பார்க்குற வெயிட்டு ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் கொடுப்போம். அந்த ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது அந்த உள்ளார உள்ள ஃப்ளூயிட்லாம் வெளியில் வரும், நல்ல நண்டு இல்லைன்னாக்கா. ஓகேயா? இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல நண்டாகவே இருக்குது, அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து எடுத்து எடுத்து பார்க்கணும், நல்ல நண்டா கெட்ட நண்டான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். எல்லாமே நல்ல நண்டாக தான் இருக்குது. இது குட்டி நண்டு, இது ஒரு வெரைட்டி. ஸோ மேக்ஸிமம் க்ரோத்தே இவ்வளோ தான். சிலதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும் சைஸ், ஒரு அரை கிலோ கூட இருக்கும் சைஸு, ஒரு 8 பீஸு போடலாம் அந்த நண்டுலலாம். பட் இது குட்டி நண்டு தான், சின்னது, பட் டேஸ்ட்டாக இருக்கும். இது மெச்சுரேஷனே இவ்வளோ தான். ஓகே, ஸோ வந்து எல்லாமே நான் செக் பண்ணிட்டேன். ஸோ எல்லாமே நல்ல நண்டாகவே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், அந்த இதெல்லாம் க்ரோத்து, அந்த ரீப்ரொடக்டிவ் பார்ட்டெல்லாம், ஐ மீன் அந்த க்ரோத்து அந்த அந்த ஸ்டேஜ் அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் மெச்சூர்டு நண்டு தான். ஓகேயா? அப்புறம் என்ன பண்ணுறோம், நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடணும். இது கொஞ்சம் மண்ணெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்குல்ல, ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துடணும். கழுவி எடுத்துகிட்டு அந்த ஓடு எடுக்கிறது தான் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமான வேலை. அந்த பின்பக்கம் ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து அதை வந்து எடுக்கணும். எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிக்கும். பிடிக்குன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அம்மா கூட பக்கத்துலேயே நான் வந்து உட்காந்துப்பேன் செய்யும் பொழுதெல்லாம். பட் ஃபிஷ்ஷு பக்கம் போக மாட்டேன். பட் இந்த எறாவோ கிராபோ, ஐ மீன் நண்டோ நம்ம வந்து செய்யும் பொழுது I use to sit along with my mom. அப்போ வந்து அம்மா எடுக்க விட மாட்டாங்க. பட் இப்போ நம்ம பெரிய பிள்ளையே தனியாக வந்தாச்சா, மேரேஜெல்லாம் ஆன பிறகு நானே அதை வந்து செய்கிறேன். பட் எனக்கு பிடிக்கும். அதை அந்த அந்த ஃப்ளாப்பு எடுக்கிறேன்ல, ஃப்ளாப்பு எடுக்கும் பொழுது அது டைட்டாக இருந்துச்சுனாக்க இப்போ தான் உயிர் போயிருக்கு, கொஞ்சம் ஃப்ரெஷ் நண்டுன்னு அர்த்தம், ரொம்பவே ஃப்ரெஷ் நண்டுன்னு அர்த்தம். இந்த இப்போ ஈஸியாக டக்குன்னு இதெல்லாம் வந்துருச்சு. அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது இறந்து போன நண்டு தான், ரொம்ப தனியாகவே கலண்டே வந்தே இருக்கும், அது அந்த எடுபட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அது மீன் செத்து போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அந்த மாதிரி. இதெல்லாம் நல்லா மெச்சோர்டு நண்டு, அது எல்லோ கலரில் எக்ஸெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த காமிக்கிறேன்ல. ஸோ எக்கெல்லாம் வெளியில் வந்திருக்கு, நல்லா மெச்சோர்டு நண்டு இது, சரியா? அந்த மாதிரி டைட்டாக இருக்குது, ரொம்ப டைட்டாக எடுக்கவே முடியல. நெயில் கண்டிப்பாக வச்சு எடுப்பாங்க. இது பாருங்கள் டைட்டாக, அவ்வளோ டைட்டாக இருக்கும். ஸோ வந்து நம்ம தனித்தனியாக ஃபஸ்ட்டு அந்த ஷெல்லை மட்டும் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கிறோம். அதுதான் ஃபஸ்ட்டு வேலை. ஓவரால் ஷெல்லு, கேரபேஸ்ன்னு சொல்கிறது அதுக்கு பேர் இங்கிலீஷில். ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ கேரபேஸ் ரிமூவ் பண்ண பிறகு அந்த கில்ஸ் இருக்கும் அதில் உள்ளார பஞ்சு மாதிரி கொஞ்சம் லைட் கலரில். இந்த டேர்ம்ஸ்லாம் எப்படி தெரியுமா? தெரியும், அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அதனால தெரியும். ஸோ வந்து அந்த கில்ஸ், அது நம்ம ஃபிஷ்ஷுக்கு அந்த ஆப்பர்க்குள்ளத்தை தூக்கி பார்த்தா உள்ளே அப்படியே கில்ஸ் இருக்கும்ல, செவுளுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இதுக்கு இருக்குது. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும், அதான் வந்து அடுத்த வேலை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஷெல்லை எவ்வளோ 20 நண்டோ என்னமோ அது இதோ எடுக்கிறேன் குட்டி. இதெல்லாம் ரொம்ப டைட்டாக இருக்குது பாருங்கள். அந்த எக்கு அழகாக வெளியில் தெரியுது. அதனால தான் ஃபஸ்ட்டு நல்லா கழுவிடணும். மண்ணுக்குன்னு இல்லாமல் மேலால் மண் இல்லாமல் ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துட்டோம்னா அப்புறம் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வந்துலாம் ஈஸி தான். இதை வந்து பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட் நண்டு இதை வந்து எடுத்தாச்சு. ஓகேயா? இது எடுத்த பிறகு நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது மாதிரி எடுத்து முடிக்கிறேன். இன்னும் 1 2 இருக்குது. அந்த 1 2 முடித்த பிறகு நம்ம வந்து அடுத்தது அந்த வெளியில் ஒன்று இருக்கும், இதை எடுத்தாச்சு. அப்புறம் அந்த அந்த ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கு இல்லையா, வெளியில் நான் சொல்ல கில்ஸ் இருக்கு இல்லையா, அதை எடுக்கிறேன். ஒவ்வொரு நண்டில் உள்ள அதை எடுத்துடுறேன். அந்த ஸ்பாஞ்சை வந்து நம்ம வந்து எடுத்துடுறோம். அதான் வந்து ரெஸ்பிரேட்டரி கில்ஸு, புக் லங்ஸுன்னு சொல்கிறது. புக்கு மாதிரி இப்படி இருக்கிறதுனால இதுக்கு பேர் புக் லங்ஸுன்னு பேர். ஓகே, இதான் ரெஸ்பிரேஷனு. அந்த ஹோல் பாடிக்கும் இந்த oxygen respiration, oxygen carbon dioxide release இருக்குல்ல, நம்மளும் மூச்சை விடுறோம் இல்லையா, அந்த மூச்சு விடுறது இதுதான். ஸோ இது அப்சர்வ் பண்ணி தான் ஃபுல் ஹோல் பாடிக்கும் அது வந்து காற்றை அனுப்புது. எந்த உயிர் வந்து உயிரோடு இருக்கணும் அப்படின்னா காற்று வேணும் இல்லையா, அப்போ நண்டுக்கும் அந்த காற்று வேணும், அது வழியாக தான் போகுது. ஓகே, அதை அப்படியே கம்ப்ளீட்டாக எடுத்துடுறேன். இதில் வந்து அவ்வளோ நல்ல குணங்கள் இருக்குது பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ நல்ல விஷயம் இதில் இருக்குது. ஜிங்க்கு, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீஷியம், இதெல்லாம் ரொம்ப மினரல்ஸ் இருக்குது பாருங்களேன் இதில். அதனால் நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவாக நம்ம வந்து சிக்கன் சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். ஃபிஷ்ஷு ப்ரோட்டீன் தான் அதுவுமே, பட் ஆல்டர்னேட்டிவாக நம்ம இதையும் எடுக்கலாம். Because rich level of protein, I mean minerals இருக்குது. கால்சியம், ஜிங்க்கு, பொட்டாசியம் இருக்கிறதுனால நம்ம எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, ஒரு ஏஜுக்கு பிறகு வர்ற அந்த பெயின், போன்ஸ் பெயின் எல்லாத்துக்கும் வந்து இதை வந்து கண்டிப்பாக அது தேவை, உடம்புக்கு தேவை. சரியா? அப்போது நம்ம வந்து கண்டிப்பாக அதெல்லாம் கடைபிடிக்கணும். ஸோ ஒரு ஆல்டர்னேட்டிவாக நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம், சாப்பிட்லாம். ஓகேங்களா? அப்புறம் இதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ண பிறகு அந்த கால் இருக்குல்லே, அந்த கால் அந்த ஷார்ப்பாக இருக்கும், ஃபஸ்ட்டு கிளா அப்படி சொல்கிறது. ஒவ்வொரு கால்களுக்குமே இதுக்கு பேர் உண்டு. அப்டோமென்னு, செஸ்ட்டு அப்படிலாம் தனித்தனி பார்ட்டு, எல்லாத்துக்குமே பேர் உண்டுங்க. அந்த காலை வந்து கட் பண்ணி நம்ம வந்து தட்டி எடுத்துடணும். அந்த ஷார்ப்பை வந்து தட்டி எடுத்துடணும். ஒன்று பட்டையாக ஒன்று இருக்கும், அதை வச்சு தான் அது வந்து ஸ்விம் பண்ணி போகும். ஃப்ளாட்டாக அப்படி இருக்கு இல்லையா, துடுப்பு மாதிரி இருக்குது பாருங்களேன் இன்னொன்று. அதை க்ளீன் பண்ண பிறகு ஒன்று ஒன்றா எடுத்து நான் காமிக்கிறேன். ஸோ அது வந்து துடுப்பு மாதிரி, அதை வச்சு தான் நீந்திக்கிட்டு போகும். சரியா? ஸோ இதெல்லாம் ஆல்மோஸ்ட் இது முடிய போகுது. முடிஞ்ச பிறகு நம்ம அடுத்த லெவல் பார்க்கலாம். அம்மா எப்படி அதை பண்ணுவாங்கன்னா, அந்த கல்லை வந்து அந்த கிளாஸ் அந்த அதை வந்து எப்படி கட் பண்ணி எடுப்பாங்க அப்படி சொன்னால், ஒரு சுத்தியல் மாதிரி வச்சுப்பாங்க. ஒரு மரக்கட்டை ஒன்று இருக்கும் எங்கள் வீட்டில், இதுக்குன்னே ஒரு மரக்கட்டை, ஒரு சின்னோண்டு கை சுத்தியல் சொல்லுவோம்ல, அது இருக்கும். அதை வச்சு அந்த ஷார்ப்பாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருவாங்க. அப்படியே நுணுக்கும் பொழுது அது வந்து அப்படியே இதாகிடும். அப்புறம் அந்த ஃப்ளாப்பு சொன்னேன்னே, அகலமாக இருக்கிற ஃப்ளாப்பு, அது நீச்சலுக்கு நீந்துறதுக்கு பயன்படுத்தும் இல்லையா, By which it can swim. So அது வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க அருவாமனையில் வச்சு. அதுக்கு நான்வெஜ்ஜுக்குன்னு ஒரு அருவாமனை உண்டு எங்கள் வீட்டில், தனியாக ஒரு மரத்தடியில் இருக்கும். அதை எடுத்து தான் அந்த அம்மா நம்ம அம்மா எடுப்பாங்க அதை. இப்போ வந்து அந்த கில்ஸை வந்து எடுத்துகிட்டு ஆல்மோஸ்ட் எல்லாமே எடுத்துட்டேன். ஸோ இப்போ ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துருவேன். வாஷ் பண்ணி எடுத்துட்டு தான், வாஷ் பண்ணி சுத்தமாக இந்த ஸ்டேஜுக்கு வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டாலே அப்புறம் வந்து ஈஸி. ஏன்னா அந்த சுத்தியல் வச்சு அந்த நம்ம வந்து அந்த ஷார்ப்பாக உள்ளது வந்து தட்டி தட்டி எடுக்கணும். ஓகேயா? ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து வெளியில் வச்சு வேலை செய்துட்டோம். இப்போ வந்து வீட்டுக்குள்ளே போயிடலாம். வீட்டுக்குள்ளே போய் அழகாக ரிலாக்ஸாக உட்காரலாம். ஃபேனில் உட்காந்துக்கலாம். உட்காந்து அதை தட்டி தட்டி நம்ம வந்து எடுத்துடலாம். கிச்சனுக்குள்ளே போயிடலாம். போயிட்டு அதை வந்து தட்டி தட்டி எடுத்தாச்சு. அதை எடுக்க அதெல்லாம் எடுக்கலை, தட்டி எடுக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கலை. ஸோ அதை மட்டும் காமிக்கிறேன். அந்த ஷார்ப்பாக உள்ளது மட்டும் நம்ம வந்து எடுத்துட்டோன்னா இந்த ஷார்ப்பாக உள்ளது எடுக்கணும். ஓகே, அதை எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு பாருங்கள், அதை எடுக்கணும். அண்டு அந்த ஃப்ளாப், அந்த பட்டையாக இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துடணும். அதை வந்து கட் பண்ணி அதை அருவாமனையில் கட் பண்ணி எடுத்துடணும். இந்த ஷார்ப் அதான் அந்த நீச்சலுக்கு பயன்படுறது. எக்கெல்லாம் அப்படியே இருக்குது வச்சாச்சு. ஓகே, ஸோ இது வந்து குட்டி குட்டி நண்டு இருக்கிறனால அப்படியே நம்ம வந்து நான் கட் பண்ண போகிறேன். அதாவது அப்படியே போட போகிறேன், கட் பண்ண போகிறது கிடையாது. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தாக்கா அதை என்ன பண்ணலாம், நம்ம ரெண்டாவோ நாலாவோ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது ஷார்ப்பாக இருக்குது, அதையும் நம்ம ஓரத்தில் கட் பண்ணிடணும், இதையும் கட் பண்ணிடணும். ஓகே, அந்த நண்டு மட்டும் நம்ம வச்சுக்க போகிறோம். அந்த ஷார்ப்பு மட்டும், அந்த ஷார்ப்பாக உள்ளது, தட்டையாக உள்ளது, அந்த முனையில் இருக்குல்ல அந்த டிஜிட்டு, அந்த முனையில் உள்ள அந்த லாஸ்ட்டில் உள்ள டிஜிட்டை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகேயா? அந்த கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது கத்தி வச்சுட்டு நானுமே அருவாமனை தான் வச்சுக்கிட்டேன். பட் கத்தி வச்சு அவ்வளோ ஷார்ப்பாக நமக்கு இல்லை. ஓகேயா? இப்போ அதை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அது பாருங்கள், எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்குது. எல்லாமே ஷார்ப்பாக தான் இருக்கும். ரொம்ப ஷார்ப்பு. இது உயிரோடு இருக்கும் பொழுது அதை கை வச்சா அப்படியே பிடிச்சிக்கும், கலந்து அப்படியே கலந்து கத்த வேண்டியது தான். அப்புறம் அதுவாக விடும், பிடிச்சி இழுக்கணும் அதை. என்ன? ஸோ இது பாருங்கள், கட் பண்ணிட்டேன். அந்த எட்ஜெல்லாம் வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணது தான் இப்போ நான் காமிக்கிறேன். கட் பண்ணியாச்சு. அந்த ஓரத்தில் உள்ளதையும் கட் பண்ணிட்டேன். ஸோ அடித்து அந்த சுத்தியல் வச்சு லைட்டாக அப்படி தட்டினதோடய அதெல்லாம் போயிடும். அவ்வளோதாங்க. எடுத்து வாஷ் பண்ணிக்க வேண்டியதான். வாஷ் பண்ணி நமக்கு இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. சமைக்கிறதுக்கு நமக்கு ரெடி ஆகிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு தடவை கழுவி எடுத்து வச்சுக்க போகிறோம். இதை நான் ரெண்டாக கட் பண்ணுறேன்னா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ரெண்டாக கட் பண்ணுறேன்னா இல்லை அப்படியே போடுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு. இது சின்ன நண்டுன்றதுனால நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ணலை. நான் வந்து அப்படியே ஃபுல்லாகவே வந்து வைக்கிறேன். இந்த எக்கெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அதெல்லாம் நிறையா இருந்தாக்கா எக்கே தனியாக எடுத்துருவாங்க. இது அந்தளவு இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஸோ வந்து அப்படியே நம்ம கழுவியாச்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து வெந்தயம், வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம். எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, வெந்தயம், வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு மிளகா, பச்சை மிளகா காரத்துக்கு. ஓகேயா? அதை போட்டு நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா சுருள சுருள வெங்காயத்துலேயே நல்லா வதக்குறோம். நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குறோம். வதக்கும் போதே அந்த நண்டோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஸோ போதிய அளவு தண்ணி ஊற்றுறோம், போதிய அளவு உப்பு போடுறோம், நம்ம தண்ணி ஊற்றுறோம், மஞ்சள் பொடி போடுறோம். போட்டு நல்லா அது கொதிக்குங்க. ஓகேயா? இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இருத்துனா இருத்துக்கலாம், கொஞ்சம் எடுத்துக்கலாம். வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ, 2 டம்ளரா 3 டம்ளரா, கொஞ்சம் 3 கப்பா 2 கப்பா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அது வந்து சூப்புக்கு மிளகு பொடி போட்டு, புதினா போட்டு, கருவேப்பிலை போட்டு நம்ம சூப்பு சாப்பிட்டுக்கலாம். அதாவது புதினா மல்லித்தழை போட்டு சூப்புக்கு எடுத்துக்கலாம். இது அடுத்தது கொஞ்சம் அதுக்கு இருக்கிறதுல காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள். காரம் வேணும்னு சொன்னாக்கா மிளகாய்த்தூள் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கணும். காரம் கம்மியாக வேணும் அப்படின்னாக்கா மல்லித்தூள் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கணும். ஓகேயா? அது டிபெண்ட்ஸ் ஆஃப் their இது டேஸ்ட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு இது கொதிக்க வச்சாச்சுங்க. ஸோ இப்போ நமக்கு இப்போ என்ன கிடச்சுன்னா நண்டு குழம்பும் நமக்கு கிடச்சிரும். கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றணும் அந்த கிரேவிக்காக. அது தேங்காய் கூட இன்னும் 2 தக்காளி, இன்னும் 2 வெங்காயம். ஓகே, இன்னும் கொஞ்சம் விரும்பினா கொஞ்சம் சோம்பும் போட்டுக்கலாம். அரைச்சி அதில் வந்து ஊற்றும் பொழுது கெட்டியாக நமக்கு சுவையாக அந்த கிரேவி வந்து கிடச்சிருது. ஓகேயா? ஸோ கருவேப்பிலை லாஸ்ட்டாக கொஞ்சம் போடுறேன். புதினா கொத்தமல்லி இது போட்டனாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டாலும் இல்லை, உங்கள் இஷ்டம். ஓகேயா? ஸோ சூப்பராக நமக்கு நண்டு கிரேவி கிடச்சிருச்சு. சாப்பாடுக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம். எனக்கு பிடிச்சது சாதம் தான். சாதம் நண்டு குழம்பு, அதனோட டேஸ்ட்டே வேறு. சரியா? அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த குட்டி நண்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டுங்க. ஸோ இட்லிக்கும் நண்டு குழம்பு அன்னைக்கு இருந்துச்சு, அதை வச்சு அப்படியே சாப்பிட்டாச்சு. செம taste. But I like only that rice with நண்டு குழம்பு, சான்ஸே இல்லை. ஓகே, சாப்பிட்டே இருக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. உங்களுக்கு கொடுக்காம சாப்பிட்றது மனசு கஷ்டமாக இருக்குது. இல்லை, நீங்களும் வாங்கி கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. ஓகேயா? ஸோ இவ்வளோ தூரம் காமிச்சிட்டு அப்புறம் வந்து என்ன நான் சாப்பிட்றது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கு இல்லையா? அதனால் நீங்களும் செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க. வீட்டில் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுங்க. ஓகேயா? உங்கள் ஹாப்பினஸ் என்னுடைய ஹாப்பி. ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர்.